என்னை பொறுத்த வரைக்கும் நிச்சயமாக அதற்கு அரசியல் காரணம் இல்லையே. இவ்வளோ சட்டம் தெளிவாக இருக்கின்ற காலத்தில் பீகாரிலே நடத்தி முடித்து பிறகு ஆந்திராவிலே அறிவித்து இப்போ ஆந்திராவில் நடந்து கொண்டிருக்கிறது. ஒரிசாவிலே தொடங்கிவிட்டார்கள். கர்நாடகாவிலே 2015 நடத்தி இப்போ 18 வெளியிட இருந்தது, இப்போ வெளியிட காத்து கொண்டிருக்கின்றார்கள் அந்த செய்திகளை, அறிக்கைகளை. மகாராஷ்டிராவில் சட்டமன்றத்திலே தீர்மானம் கொண்டு வந்தார்கள். ராஜஸ்தான் எல்லா மாநிலத்திலையும் இப்ப அறிவிச்சிட்டு இருக்கிறாங்க. ஆனால் சமூக நீதி எங்கள் பிறப்பு உரிமை என்று பேசுகின்ற திமுக, என்ன பயம் உங்களுக்கு? என்ன தயக்கம் உங்களுக்கு? என்ன காரணம்? திராவிட கட்சியில் ஏதோ ஜாதி வாரி கணக்கெடுப்பு, ஜாதி அப்படி சொன்னா இதை கெட்ட வார்த்தைன்னு அவங்க மனசுல வெளியில ஒரு தோற்றம். சரி, உங்களுக்கு ஜாதி தான் பிடிக்கலையா, சமூக நீதி கணக்கெடுப்புன்னு பேரை மாத்திருக்கீங்க, அப்பயாவது நடத்துவீங்களா? ஆனா உண்மையிலே இன்னைக்கு ஜாதியை வச்சு அரசியல் நடத்துறவங்க இந்த ரெண்டு கட்சிகள். எம்எல்ஏக்கு யார் அந்த அந்த தொகுதியில என்ன ஜாதி இருக்காங்களோ அவங்களுக்கு தான் நீங்க சீட்டு கொடுக்குறீங்க. எம்பியும் அதே தான், அதே நிலையில தான் இருக்கிறீங்க. முழுமையா ஜாதியை வச்சுதான் நீங்க அரசியலே நடத்துறீங்க. ஆனா வெளியில பேசுறது ஜாதி மதம் பேதம் எதுவும் கிடையாது, வசனம் பேசிட்டு. ஆனா அப்படி உங்களுக்காக வாக்களிக்கின்ற அந்த ஜாதிகளுக்கு நீங்க எதுவும் செய்யறதும் கிடையாது. வாக்கு வங்கிகளாக நீங்க பயன்படுத்திட்டு அவ்வளவுதான். ஓட் பேங்க் அவங்க, நீங்க அவங்கள பாக்குறது என்ன? பேங்க், ஓட்டு பேங்க். ஆனா அவங்களாம் முன்னேறக்கூடாது, உண்மையா இருக்கணும். அப்படி இருந்தாதான் உங்களுக்கு வாக்களிப்பாங்க. ஏதோ படிச்சு கிடிச்சு முன்னுக்கு வந்தாங்கன்னா தெளிவாயிடுவாங்க. உங்களோட நோக்கமே தெளிவாகக்கூடாது, அடிமையா இருக்கணும், ஓட்டு மட்டும் போட வேண்டும். அந்த அடிப்படையில தான் இவங்களெல்லாம் இன்றைக்கு வரைக்கும் ஆட்சி செய்திருக்கின்றார்கள். நாங்க என்னையா கேட்டோம்? சமூக நீதி எங்களுக்கு வேணும்னு கேட்டோம். சமூக நீதினா என்ன? சமூகத்தில் பின்தங்கி உள்ள சமுதாயங்கள் முன்னேற்றுவதுதான் சமூக நீதி. இதுதான் அடிப்படை. எந்த அடிப்படையில இடஒதுக்கீடு கிடைக்குது? ஜாதி ரீதியில் இடஒதுக்கீடு கிடைக்குது. பிறகு அதை கணக்கெடுப்பு நடத்துவதற்கு உங்களுக்கு என்ன பிரச்சனை? கணக்கெடுப்புனா தலை கணக்கு கிடையாது. ஒவ்வொரு ஜாதியும் எவ்வளவு இருக்கிறாங்கன்னு அது முக்கியம் கிடையாது. Tamil Nadu டில் உள்ள 443 பாலுவர் 436ன்னு சொல்லியிருக்கிறாரு. 443 அப்படிதான் இருக்குது. 443 ஜாதிகளும் இன்றைக்கு என்ன நிலையில் இருக்கின்றார்கள்?
35 விழுக்காடாக, அதாவது அது அங்கு 60 விழுக்காடாக இருந்தது, 50 விழுக்காடு. அது இல்லாமல் EWS, economical social weaker section EWS, அதுக்கு 10 விழுக்காடு மத்திய அரசு கொண்டு வந்தது. அதை இணைத்து 60 விழுக்காடாக இருந்தது. இப்பொழுது பீகாரிலே 75 விழுக்காடாக உயர்த்தி இருக்கிறார்கள். இது Tamil Nadu டில் முதலமைச்சர் அவர்கள் உடனடியாக அறிவிக்க வேண்டும் என கோரிக்கை. சென்னையில இது போன்ற கருத்தரங்கை நடத்தினோம். அதில் மூத்த வழக்கறிஞர், தமிழகத்தின் முன்னாள் தலைமை வழக்கறிஞர் மரியாதைக்குரிய திரு மாசிலாமணி அவர்கள் அதில் பங்கேற்றார்கள். முன்னாள் மத்திய இணையமைச்சர் திரு சுதர்சன் நாச்சியப்பன் அதில் பங்கேற்றார்கள். ஓய்வு பெற்ற மூத்த IAS அதிகாரி மரியாதைக்குரிய திரு அசோக் வர்தன் ஷெட்டி இந்த கருத்தரங்கில் பங்கேற்றார்கள். நம்முடைய நமான காவலர் சமூக நீதி போராளி மருத்துவர் ஐயா அவர்களுடைய தலைமையிலே அந்த கருத்தரங்கம் சென்னையிலே மிக சிறப்பாக நடைபெற்றது. கருத்தரங்கில் பங்கேற்ற 3 சிறப்பு விருந்தினர்களும் தமிழக அரசு உடனடியாக ஜாதிவாரி கணக்கெடுப்பு அறிவிக்க வேண்டும் என, அதிலும் தமிழக அரசுக்கு அனைத்து உரிமைகளும் இருக்கிறது, சட்டங்களும் இருக்கிறது என்று தெளிவாக சொன்னார்கள். அதாவது மாசிலாமணி அவர்கள் Tamil Nadu டிலே மிக மூத்த வழக்கறிஞர். திமுக, இதற்கு முன்பு திமுக ஆட்சி காலத்தில் அவர்தான் தமிழக அரசுக்கு அட்வொகேட் ஜெனரல், தலைமை வழக்கறிஞர், அட்வொகேட் ஜெனரல். இப்படிப்பட்டவர் அவர் சொல்லுகின்ற கருத்து, தமிழக அரசிற்கு முழு அதிகாரம் இருக்கிறது ஜாதி வாரி கணக்கெடுப்பு நடத்த. ஆனால் தமிழக முதலமைச்சர் அவர்கள் எங்களுக்கு அதிகாரம் கிடையாது, மத்திய அரசு தான் ஜாதி வாரி கணக்கெடுப்பு நடத்த வேண்டும் என ஒரு தவறான கருத்தை சொல்லி வருகின்றார். ஒரு முதலமைச்சர் அவர்கள் இப்படி ஒரு தவறான கருத்தை சொல்வது எங்களால் ஏற்றுக்கொள்ள முடியாது. அதிலும் தமிழக அரசின் எல்லாமே வழக்கறிஞர்கள், நீதி அரசர்கள் எல்லாமே உதவி செய்வதற்கு இருக்கிறார்கள், அதிகாரிகள் இருக்கின்றார்கள்.
இப்படி ஒரு நிலைப்பாட்டை முதலமைச்சர் எடுத்திருக்கின்றார். அவர்களுக்கு இந்த செய்திகளை தெளிவுபடுத்துகின்றோம். ஏன் நடத்த வேண்டும், எப்படி நடத்த வேண்டும் என்றெல்லாம் தெளிவுபடுத்துகின்றோம். ஆனாலும் அவர் மீண்டும் சொல்வது எங்களுக்கு அதிகாரம் கிடையாது. பிறகு எப்படி பீகாரிலே அவர்கள் நடத்தினார்கள் என்ற கேள்வி முதலமைச்சருக்கு பதில் தெரியாதா? நிச்சயமாக தெரியும். பீகாரிலே ஜாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தினார்கள். அதை எதிர்த்து சில பேர் நீதிமன்றத்துக்கு சென்றார்கள். நீதிமன்றத்திலே அதற்கு எந்த தடையும் கொடுக்கவில்லை. உச்ச நீதிமன்றம் சென்றார்கள். உச்ச நீதிமன்றம் தடை கொடுக்கவில்லை. பிறகு கணக்கெடுப்பு நடத்தி முடித்தார்கள். முடித்து அந்த கணக்கெடுப்பின் அந்த ரிசல்ட்டை வெளியிட அதற்கும் எந்த தடையும் கொடுக்கவில்லை. வெளியிட்டார்கள். வெளியிட்டு பீகார் சட்டமன்றத்திலே ஒரு சட்டத்தை கொண்டு வந்தார்கள். அதன் அடிப்படையில் அந்த கணக்கெடுப்பில் பீகாரிலே எக்ஸ்ட்ரீம்லி பேக்வர்ட் கிளாஸ் 36 விழுக்காடு, பேக்வர்ட் கிளாஸ் 27 விழுக்காடு, தாழ்த்தப்பட்ட சமுதாயம் 19.2 விழுக்காடு, யாதவர் சமுதாயத்தை சார்ந்தவர்கள் 14 விழுக்காடு, மீதி மற்றவர்கள் 3 விழுக்காடு. இப்படியெல்லாம் கணக்கெடுப்பு நடத்தி ஒரு சட்டம் கொண்டு வந்து சட்டம் இடஒதுக்கீட்டை அதிகப்படுத்தினார். 75 விழுக்காடு. இந்தியாவிலே என்று பீகாரில் தான் அதிக இடஒதுக்கீடு அந்த மாநிலத்தில் கிடைத்தது. அதை எதிர்த்தும் எந்த தடையும் இன்று வரும். இப்படி இருக்கின்ற சூழலில் தமிழக அரசு, குறிப்பாக முதலமைச்சர் தயங்குவதற்கு என்ன காரணம்? என்னை பொறுத்த வரைக்கும் நிச்சயமாக அதற்கு அரசியல் காரணம் இல்லையே. இவ்வளோ சட்டம் தெளிவாக இருக்கின்ற காலத்தில் பீகாரிலே நடத்த முடித்து பிறகு ஆந்திராவிலே அறிவித்து இப்போ ஆந்திராவில் நடந்து கொண்டிருக்கிறது, ஒரிசாவிலே தொடங்கிவிட்டார்கள், கர்நாடகாவிலே 2015 நடத்தி இப்போ 18 வெளியிட இருந்தது, இப்போ வெளியிட காத்து கொண்டிருக்கின்றார்கள் அந்த செய்திகளை, அறிக்கைகளை. மகாராஷ்டிராவில் சட்டமன்றத்திலே தீர்மானம் கொண்டு வந்தார்கள். ராஜஸ்தான் எல்லா மாநிலத்திலையும் இப்ப அறிவிச்சிட்டு இருக்கிறாங்க. ஆனால் சமூக நீதி எங்கள் பிறப்பு உரிமை என்று பேசுகின்ற திமுக, என்ன பயம் உங்களுக்கு, என்ன தயக்கம் உங்களுக்கு, என்ன காரணம்? இது அரசியல் மேடை கிடையாது. இங்கே பல சமூக சமுதாய தலைவர்கள் இந்த மேடையில் இருக்கின்றார்கள்.
ஜாதியை வைத்து அரசியல் செய்கின்ற மேடை நிச்சயமாக இது கிடையாது. ஜாதிகளுக்காக உரிமைகளை பெறுகின்ற மேடையாகத்தான் நாம் பார்க்க வேண்டும். ஜாதிகளுக்கு சமூக நீதி பெறுகின்ற மேடையாகத்தான் நாம் பார்க்க வேண்டும். இங்கே பேசிய ஒரு சில தலைவர்களும் அதிலும் அரசியல் கலந்து பேசினார்கள். ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் இது அரசியல் மேடையாக நான் பார்க்கிறேன், ஒரு சமூக நீதி மேடையாகத்தான். நாங்கள் தந்தை பெரியாருடைய வாரிசு என்று சொல்லிக் கொள்கின்ற திராவிட கட்சிகள் இன்று அதை பற்றி பேசுவதற்கு தயங்கி கொண்டிருக்கின்றன. என்ன பயம் உங்களுக்கு? என்ன தயக்கம்? சமூக நீதிக்கு அடித்தளமே சாதிவாரி_மக்கள்_தொகை_கணக்கெடுப்பு. இந்த கோரிக்கை எங்களுடைய இனமான காவலர் சமூக நீதி போராளி மருத்துவர் ஐயா அவர்கள் 44 ஆண்டுகளுக்கு முன்பு கோரிக்கை வைத்தார். முதல் முதலில் கேட்டு பாருங்கள், இந்த அரங்கிலே சில பேர் இன்னும் பிறந்திருக்க மாட்டீர்கள். 44 ஆண்டுகளாக ஒரு தலைவர் கோரிக்கை வைப்பது மட்டும் கிடையாது, ஆயிரக்கணக்கான போராட்டங்களை நடத்துகின்றார். எதற்காக? நான் நூற்றுக்கணக்குன்னு சொல்ல மாட்டேன், ஆயிரக்கணக்கான போராட்டங்கள், அறிக்கைகள், அழுத்தங்கள், ஆர்ப்பாட்டங்கள், எத்தனையோ இருக்கின்ற முதலமைச்சர்களை சந்தித்து சாதிவாரி கணக்கு. இவங்க இந்த திராவிட கட்சிகள் ஏதோ சாதிவாரி கணக்கெடுப்பு, ஜாதி அப்படி சொன்னா இதை கெட்ட வார்த்தைன்னு அவங்க மனசுல இல்லை, வெளியில ஒரு தோற்றம். சரி, உங்களுக்கு ஜாதி தான் பிடிக்கலையா, சமூக நீதி கணக்கெடுப்புன்னு பேரை மாத்திக்கீங்க, அப்பயாவது நடத்துவீங்களா? ஆனா உண்மையிலே இன்னைக்கு ஜாதியை வச்சு அரசியல் நடத்துறவங்க இந்த ரெண்டு கட்சிகள். நம்முடைய அண்ணன் கரிகோராஜன் அவர்கள் தெளிவாக மிக சிறப்பாக பேசினார். உங்க மாவட்ட செயலாளர் தான் அந்த மாவட்டத்தில் எந்த ஜாதி இருக்கோ அந்த மாவட்ட செயலாளர் அந்த ஜாதியை சார்ந்தவர் தான் நீ மாவட்ட செயலாளராக போடுறீங்க. உள்ளாட்சி தேர்தலில் அந்த பகுதியில் என்ன ஜாதி இருக்கோ அதுக்கு தான் சீட்டு கொடுக்குறீங்க. எம்எல்ஏக்கு யார் அந்த அந்த தொகுதியில் என்ன ஜாதி இருக்காங்களோ அவங்களுக்கு தான் நீங்க சீட்டு கொடுக்குறீங்க. எம்பியும் அதே தான், அதே நிலையில் தான் இருக்கிறீங்க. முழுமையா ஜாதியை வச்சுதான் நீங்க அரசியலே நடத்துறீங்க. ஆனா வெளியில பேசுறது ஜாதி மதம் பேதம் எதுவும் கிடையாது, வசனம் பேசிட்டு இருக்கீங்க. ஆனா அப்படி உங்களுக்காக வாக்களிக்கின்ற அந்த ஜாதிகளுக்கு நீங்க எதுவும் செய்யறதும் கிடையாது. வாக்கு வங்கிகளாக நீங்க பயன்படுத்தி அவ்வளவுதான். ஓட் பேங்க் அவங்க, நீங்க அவங்கள பாக்குறது என்ன பேங்க், ஓட்டு பேங்க். ஆனா அவங்களாம் முன்னேறக்கூடாது, உண்மையா இருக்கணும். அப்படி இருந்தாதான் உங்களுக்கு வாக்களிப்பாங்க. ஏதோ படிச்சு கிடிச்சு முன்னுக்கு வந்தாங்கன்னா தெளிவாயிடுவாங்க.
உங்களோட நோக்கமே தெளிவாகக்கூடாது, அடிமையா இருக்கணும், ஓட்டு மட்டும் போட வேண்டும். அந்த அடிப்படையில தான் இவங்கெல்லாம் இன்றைக்கு வரைக்கும் ஆட்சி செய்திருக்கின்றார்கள். நாங்க என்னையா கேட்டோம்? சமூக நீதி எங்களுக்கு வேணும்னு கேட்டோம். சமூக நீதினா என்ன? சமூகத்தில் பின்தங்கி உள்ள சமுதாயங்கள் முன்னேற்றுவதுதான் சமூக நீதி. இதுதான் அடிப்படை. பின்தங்கிய உள்ள சமுதாயங்கள் எது எதுன்னு கண்டறிய முடியாதா? ஒன்னா இந்த கணக்கெடுப்பு நடத்த முடியாதா? அந்த விவரங்கள் உனக்கு தெரியாதா? எந்த அடிப்படையிலும் நீங்க இடஒதுக்கீடு கொடுக்குறீங்க? Tamil Nadu ல மத ரீதியிலே இடஒதுக்கீடு கிடைக்குதா? இல்ல. இல்ல மொழி ரீதியில இடஒதுக்கீடு கிடைக்குதா? எந்த அடிப்படையில இடஒதுக்கீடு கிடைக்குது? ஜாதி ரீதியில் இடஒதுக்கீடு. பிறகு அதை கணக்கெடுப்பு நடத்துவதற்கு உங்களுக்கு என்ன பிரச்சனை? கணக்கெடுப்புனா தலை கணக்கு கிடையாது. ஒவ்வொரு ஜாதியும் எவ்வளவு இருக்கிறாங்கன்னு அது முக்கியம் கிடையாது. Tamil Nadu டில் உள்ள 443 பாலுவர் 436ன்னு சொல்லியிருக்கிறார். 443 அப்படிதான் இருக்குது. 443 ஜாதிகளும் இன்றைக்கு என்ன நிலையில் இருக்கின்றார்கள்? குறவர்கள் எடுத்துக்க, Tamil Nadu டில் எத்தனை குறவர்கள் இருக்கின்றார்கள்? அவர்கள் என்ன நிலையில் இருக்கின்றார்கள்? அவர்களுக்கு வீடு இருக்கிறதா? இல்ல குடிசையில் இருக்கின்றார்களா? அவர் வீட்டிலே கழிப்பறையில் இருக்கிறதா? அவர் வீட்டுக்கு மின்சாரம் இருக்கிறதா? அவங்க பிள்ளைங்க படிச்சிருக்கிறாங்களா? எத்தனை முதல் பட்டதாரிகள் இருக்கிறார்கள்? அவர்களுக்கு சுற்றுச்சூழல் என்ன பிரச்சனை இருக்கிறது? இதையெல்லாம் தான் கணக்கெடுக்கணும். இந்த கணக்கெடுப்பு நடத்தி, ஓ இவ்வளவு பிரச்சனை இருக்கா குறவர் சமுதாயத்திற்கு, அவர்களுக்கு சிறப்பு சலுகைகள் கொடுக்கணும், இடஒதுக்கீடு கொடுக்கணும், நலத்திட்டங்கள் கொடுக்கணும், வெல்ஃபேர் ஸ்கீம்ஸ் கொடுக்கணும். இதுதான் உண்மையான சமூக நீதி. இப்படி Tamil Nadu டில் 443 சமுதாயங்களுக்கு கணக்கெடுப்பு நடத்தி அவங்க எந்த நிலையில் இருக்கின்றார்கள் அதை தெளிவுபடுத்தி விவரங்கள் எடுத்து அதற்கேற்ப திட்டங்கள், நலத்திட்டங்கள், இடஒதுக்கீடுகள், சலுகைகள் கொடுத்து அந்த சமுதாயங்களை முன்னேற்றுவதுதான் உண்மையான சமூக நீதி. அதெல்லாம் நாங்க செய்ய மாட்டோம் அப்படின்னு இருக்கிற அரசு இப்போ இருக்கு. அதெல்லாம் நாங்க பண்ண மாட்டோம்.
ஏன் பண்ண மாட்டேங்குது? ஒன்று, தமிழக அரசு தெளிவா புரிஞ்சுக்கணும். சென்சஸுக்கும் சர்வேக்கும் வித்தியாசம் தெரிஞ்சுக்கணும். சென்சஸ் என்பது மக்கள் தொகை கணக்கெடுப்பு. சென்சஸ் ஆக்ட் 1948 படி சென்சஸ் என்பது மத்திய அரசு தான் எடுக்க முடியும். சென்சஸ் மாநில அரசு எடுக்க முடியாது. அது தனி சட்டம். சர்வே என்பது 2008 இந்தியன் ஸ்டாட்டிஸ்டிக்கல் ஆக்ட், இந்திய புள்ளி விவர சட்டம், 2008 நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்ட சட்டம் 2008. இந்த இந்தியன் ஸ்டாட்டிஸ்டிக்கல் ஆக்ட் படி 2008 படி சர்வே என்பது மத்திய அரசு எடுக்கலாம், மாநில அரசும் எடுக்கலாம், உள்ளாட்சி மன்றமும் எடுக்கலாம். சர்வே என்பது நாங்க கேட்கறது சர்வே தானே கேட்கிறோம். பீகார்ல எடுத்தது சர்வே தானே எடுத்திருக்கிறாங்க. பீகார்ல இந்தியன் ஸ்டாட்டிஸ்டிக்கல் ஆக்ட் 2008 அதன்படி சர்வே எடுத்து அதன் பிறகு சட்டம் கொண்டு வந்து அங்கே இடஒதுக்கீடை அதிகப்படுத்திருக்கிறாங்க. அதைத்தானே நாங்க கேட்கிறோம், இங்க Tamil Nadu ல கேட்கிறோம். பீகார்ல அந்த மாநிலத்துக்கு உரிமை இருக்கிறது, சட்டம் இருக்கிறது. ஆனா Tamil Nadu க்கு உரிமை கிடையாதா? சட்டம் கிடையாதாமா? யாரை ஏமாத்துறீங்க நீங்க? நாங்க ஏமாற போறது கிடையாது. இதை மக்கள் மத்தியிலே எடுத்து செல்ல தான் இங்கே மேடையில் உள்ள தலைவர்கள் வந்திருக்கின்றார்கள். இது தலைவர்கள் ஒரு சாம்பிள் தான், எல்லார் மனசுல இருக்கு. இது யார் முன்னிலைப்படுத்துவார்கள், எடுத்து செல்வார்கள். எனக்கு மிகப்பெரிய ஒரு வருத்தம் என்ன, தந்தை பெரியார் அவர் இல்லைன்னா இவங்க திராவிட கட்சின்னு ஒண்ணு இருக்காது தமிழ். தந்தை பெரியார் அவர்கள் இன்று சமூக நீதிக்காக போராடி, அவர் இல்லைன்னா இன்னைக்கு Tamil Nadu முன்னேறி இருக்காது. Tamil Nadu இந்தியாவிலே ஒரு முன்னேறிய மாநிலம். அதற்கு காரணமே Tamil Nadu டில் கடந்த ஒரு 100 ஆண்டுகளில் சமூக நீதி நமக்கு கிடைக்கு. அதற்கு முக்கிய ஒரு காரணம் தந்தை பெரியார் அவர்கள். நீதி கட்சி இருந்தது. அதற்கு முன்பு வெள்ளையர்கள் இருந்தார்கள். வெள்ளையர் ஆட்சி மெட்ராஸ் பிரசிடென்சி நடந்தது. 1871 தான் முதல் முதல் கணக்கெடுப்பு நடத்தினாங்க. 1881 ஜாதிவாரி கணக்கெடுப்பு தொடங்கினாங்க. 1891 ரெண்டாயிரம் முறை எடுத்தாங்க. 1901 எடுத்தாங்க. அடுத்தது 1911 எடுத்தாங்க. 1921 எடுத்தாங்க. 1931 எடுத்தாங்க.